இந்த அட்டாங்க யோகத்தில் முதலில் வருவது இயமம். இயமம் என்பது மனிதர்களுக்கோ பிற உயிர்களுக்கோ துன்பம் தராமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது. நாம் இந்த அட்டாங்க யோகத்தில் இயமம், நியமம், இந்த பிராணாயாமம் இவை போன்ற இருக்கின்ற அனைத்தையும் ஒவ்வொரு திருமந்திர பாடலுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்க போகின்றோம். இந்த இயமம் என்பது பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது. கொல்லான் பொய்கூறான் களவிலான் எண்குணன் நல்லான் அடக்கமுடையான் நடுசெய் வல்லான் பகுத்துண்பான் மாசிலான் தற்காமம் இல்லானி இயமத் திடையின் நின்றானே என்கிறது திருமந்திரம். அடுத்து நாம் பார்ப்பது நியமம். நியமம் என்பது என்னவென்றால், நாம் ஏற்கனவே இயமத்தில் என்ன சொன்னோம்? பிற மனிதர்களுக்கோ பிற உயிர்களுக்கோ துன்பம் இல்லாமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது இயமம் என்றோம். நியமம் என்பது அதை இயமத்தில் சொல்லியவற்றை இங்கு செயல்படுத்துவது. தூய்மை அருளன் சுருக்கம் பொறை செவ்வை வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை காமம் களவு கொலையென காண்பவை நேமி இறைந்து நியமத்தானாமே என்கிறது திருமந்திரம். ஆதனம் என்பது என்னவென்றால், நேராக நிமிர்ந்து அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்தல். துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாள் கைகளை நீட்டி உருகி மூடல் செவ்வையே இருத்தி பரிசு பெறுவது பத்திராசனமே என்கிறது திருமந்திரம். அடுத்து நாம் பார்ப்பது பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சி. யோக மார்க்கத்தில் சொல்லுகின்ற மூச்சு பயிற்சிக்கான சூத்திரம். இந்த சூத்திரம் 1 2 4 என்ற வரிசையில் வரும். 1 பெருக்கல் 4, 2 பெருக்கல் 4, 4 பெருக்கல் 4 என்ற விதத்தில் கொடுப்பார்கள். 1 பெருக்கல் 4 என்றால் 4 வினாடி வரை மூச்சை உள் இழுப்பது.